பஞ்சாப்பை வந்துட்டு சிஎஸ்கே பிரம்மாண்டமாக வின் பண்ணது மட்டும் இல்லாமல் பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு செகண்ட் பிளேஸ் ஜம்ப் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. நேற்றைய மேட்ச், அதாவது கேகேஆர் எல்எஸ்ஜி மேட்ச்சில் வந்துட்டு ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு. அதுக்குண்டான வீடியோ போட்டிருக்கேன், தம்ப்நெயில் கூட கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கலைன்னா பாருங்கள். முதல் ரெண்டு பிளேஸ் வர்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட், ஓகேவா? இந்த நிலையில் நேற்று மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு தோல்வி கேப்டன் சாம் கரன் அண்டு தோனியை விக்கெட் எடுத்தார் இல்லையா Harshal Patel, இவங்க சிஎஸ்கே டீம் குறித்து தோனி குறித்து சில உண்மையா உண்மையான பாயிண்டை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா பலரும் ஹர்பஜன் சிங் கூட நம்ம டீம்லேயே விளையாண்டு மிகப்பெரிய துரோகம் பண்ணுறான் பாருங்க. அதாவது தோனி ஒன்பதாவது ஆர்டரில் வந்து இறங்குறாரு, இதுக்கு எதுக்கு வேற பிளேயரை வந்துட்டு யூஸ் பண்ணலாமே, இம்பாக்ட் பிளேயராக கூட தோனியை யூஸ் பண்ணிட்டு வேற இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாமே, நல்ல கருத்து தான் பதிவு பண்ணாரு. ஆனால் இதுக்கு வந்துட்டு அந்த ஆன் the கிரவுண்டில் ப்ளே பண்ணியிருக்காங்க இல்லையா நம்ம எதிரணி டீம், அதாவது சாம் கரனும் Harshal Patel தான் நேற்று தோனி விக்கெட் எடுத்தாரு. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஆடுகளம் வந்துட்டு நேற்று ரொம்ப டைட்டாக இருந்தது, அதனால தான் தோனி அவுட் ஆனாரே தவிர இல்லாட்டினா அவர் அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு அவுட் பண்ணிட முடியாது. அதோட பிரதிபலிப்பு தான் எதிர்வினை வந்துட்டு நாங்கள் பேட் பண்ணும்போது எந்த அளவுக்கு, அதாவது பேட்ஸ்மேன்களை அடிக்கவே முடியல, மிகப்பெரிய பேட்ஸ்மேன்களே திணறினாங்க. நம்ம தேஷ்பாண்டே சாரே பார்த்தீங்கன்னா இன்ஸ்விங்கில் வந்துட்டு ரெண்டு பேர் மெயின் விக்கெட்டை போல்ட் ஆக்குனாருங்க, பேரிட்ஸோ அண்ட் சேம் டைம் ருசோ, ஓகேவா? இது குறித்து அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, தோனி இல்லைன்னா சிஎஸ்கே வெற்றி பக்கத்தில் கூட போக முடியாது என்றும் Harshal Patel and Sam Curran mention பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி அவர் ஒரு மூணு மேட்ச் ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட ஃபுல் ஃப்ரீடத்தை கொடுத்துட்டாருங்க கேப்டன்சி, உங்களுக்கே தெரியும், அது குறித்து நான் விலாவரியாக பேச வேணாம். ஆனால் இந்த மேட்ச் ஏன்னா சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே போகிற மேட்ச், ஓகேவா? இந்த மேட்ச்ல ஜெயிச்சாதான் நம்ம போக முடியும். அதனால அதை புரிஞ்சு வந்துட்டு நேற்று ஆன் the கிரவுண்ட்லையும் சரி, பிளேயிங் லெவன்லையும் சரி, அண்ட் பேட்டிங் ஆர்டர்லையும் சரி தோனி தாங்க முழு பொறுப்பையும் எடுத்திருக்காராமா. அதாவது சிஎஸ்கே டீமோட மிகப்பெரிய பவரே தோனி தான், தோனியோட கேப்டன்சி தான். அவர் களத்தில் இருக்கிறவரை தான் சிஎஸ்கே சிஎஸ்கேவுக்கு மரியாதை மன்னனாக இருக்க முடியும். அவர் சிஎஸ்கே டீமை விட்டு வெளியேறிட்டார்னா அந்த டீம் மன்னனையாக போய்விடும் என்று இவங்களோட பாயிண்டை வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்று இம்பாக்ட் பிளேயரில் சமீர் ரிஸ்வியை தான் இறக்க, அதாவது ஃபிளமிங் ரெடியாக உட்காந்துருந்தார் பக்கத்தில், போன மேட்ச் மாதிரியே அவுத்து விட்டு நாசம் பண்ணி விட்டுருப்பாங்க. பட் தோனி தாங்க அந்த டிசிஷனை மாற்றினாரு. ஏன்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு ஃபிளமிங்க்கு மிகப்பெரிய லெவலில் பயப்படுறாரு, அவருக்கு அடிமையாக இருக்காருன்னு வைங்களேன். ஆனால் தோனி தான் அந்த தருணத்தில் இல்லை இவன் வேணாம், சர்துல் தாகூர் இவனை விட சிறப்பாக ப்ளே பண்ணுவான்னு சர்துல் தாகூரை இறக்கி விட்டு இம்பாக்ட் பிளேயரில் சிம்ரத் சிங்கை கொண்டு வந்தார். சிம்ரத் சிங் ரெண்டு விக்கெட் அண்ட் முக்கியமான தருணத்தில் சர்துல் தாகூர் பதினேழு ரன் அடிச்சார். இந்த அனுபவம் தான், இந்த அனுபவத்தினால தான் சிஎஸ்கே இதுவரை வின் பண்ணியிருக்காங்க, ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணியிருக்காங்க. மேலும் Harshal Patel சொன்ன ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வேற லெவலுங்க. அதாவது இப்போ விராட் கோலியால் மிகப்பெரிய திறமையான பிளேயர் சாம்பியன் வின் பண்ண முடியலைங்க. அதற்கு காரணம் என்னன்னா அவர் ஒரு பிளேயருக்கு மட்டும் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாராமா. ஆனால் தோனி அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு பத்ரானா, தேஷ்பாண்டே, ருதுராஜ் கெய்க்வாட் இப்படி இளம் பிளேயர்கள் உள்ள வந்திருக்காங்கன்னா, ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னா மெகா ஆக்ஷன்ல தோனியோட பங்களிப்பு தொண்ணூத்தொன்பது சதவீதம் இருக்கும். அவர் வந்துட்டு இந்தந்த பிளேயர் எடுங்க, ஏன்னா மிட்ஸில் கொண்டு வந்தவர் அவர் தான், எல்லா பிளேயரையுமே, ஓகேவா? அவரோட பங்களிப்பு தொண்ணூத்தொன்பது சதவீதம் இருக்குமாங்க. முழுவதும் உழைப்பாராமா. இந்த பிளேயர்கிட்ட இந்த திறமை இருக்கு, இந்த பிளேயர்கிட்ட இந்த திறமை இருக்கு, அவனை பொறுமையா ஜில்லா வந்துட்டு மேம்படுத்தணும், மேம்படுத்தி பெரிய ஆள் ஆக்கி விட்டுருவார். அப்படிதான் ருதுராஜ் கெய்க்வாட் உருவா உருவானாரு அண்ட் தேஷ்பாண்டே சார் உருவானாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க, தீபக் சஹார் உட்பட.
இதுதான் தோனியோட வெற்றி சீக்ரெட். இந்த முழு பொறுப்பையும் வேற பிளேயர்கள் எடுக்கிறது மிகப்பெரிய லெவலில் அண்டர் ப்ரெஷர் ஆயிரும், தலைவலி ஏற்பட்டுரும். அதனால தான் பைத்தியம் பிடிச்சி விராட் கோலியே கேப்டன்சியை விட்டு போயிட்டாரு. இதுதான் மற்ற கேப்டன்களுக்கும் தோனிக்கும் இருக்கிற வித்தியாசம். தோ சிஎஸ்கே ஏன் சக்ஸஸாக இருக்காங்கன்னா அதற்கு காரணம் முழு பொறுப்பையும் தோனி எடுத்துக்கிடுவார். எல்லா அண்டர் ப்ரெஷரையும் டீமில் இருக்கும் சக பிளேயர் சக பிளேயர்கள் வந்துட்டு அண்டர் ப்ரெஷர் இல்லாமல் ப்ளே பண்ணுவாங்க. அந்த ரீசனால் மட்டுமே பிரம்மாண்டமாக ஜெயிக்கிறாங்க. பட் தோனி மேலே எனக்கு அளவு கடந்த மரியாதை இருக்குது. அதனால தான் நேற்று அவர் அவுட் ஆன அவுட் எடுத்த பிறகு நான் செலிப்ரேட் பண்ணல, அது நல்லா இருக்காதுன்னு நம்ம Harshal Patel பேசினார் பாருங்க. ஹர்ஷால் பட்டேலும் சரி சாம்கரனும் சரி, எங்களோட தோல்விக்கு மெயின் காரணமே நேற்று ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு தோனி கேப்டன்சியை ஃபுல்லாக முழுவதும் கையில் எடுத்ததுனால தான் எங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. தோனி மறுபடியும் அதாவது ஃபுல்லாக கேப்டன்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. டெஃபினட்டாக இனி எதிரணியால் சிஎஸ்கே டீமை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம். சென்னை டீமோட பவரே தோனி தான். தோனிக்கு பவரே கேப்டன்சி தான். அந்த கேப்டன்சி பொறுப்பாக ஆன் the கிரவுண்டில் பிளேயிங் லெவனில் பேட்டிங் ஆர்டரில் எல்லாத்துலேயும் பண்ணுறதுனால இனி எதிரணிகள் அவரை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம் என்று சாம்கரன் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா போன மேட்ச்ல சென்னை சென்னையில் நடந்தது பார்த்தீங்களா, அப்போ ருத்ராஜ் கெய்க்வாட் தான் முழுவதும் பொறுப்பெடுத்துக்கிட்டாரு. அதற்கு காரணம் என்னன்னா தோனி சொல்லிட்டாரு, என்னையே தோது போடாத, நான் உன் பொண்டாட்டி கிடையாது ஒப்பாட்டி கிடையாது, நீ கூப்பிட்ட நேரம்லாம் வர்றதுக்கு, நீ தனித்து கேப்டன் பண்ணாதான் தலை சிறந்த கேப்டன் ஆக முடியும், தோது போடாத, அப்புறம் அடிமையாயிருவ கைப்புள்ளை ஆயிருவேன்னு மென்ஷன் பண்ணாரு. ஆனால் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஃபிளமிங் வந்துட்டு அடிமைப்படுத்திட்டாரு. அதனால தான் இனிமேல் பிளே ஆஃப் போகணும் அண்ட் வந்துட்டு சாம்பியன் வின் பண்ணணும். ஏன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு உண்மையாக இருக்கக்கூடியவங்க தோனி. அதனால தான் அவர் வந்துட்டு கேப்டன்சியை கையில் எடுத்திருக்காரு. இனி வரும் போட்டிகளில் நிழலா மட்டும் ருத்ராஜ் கெய்க்வாட் இருப்பாருங்க. நிஜ கேப்டனாக வந்துட்டு நம்ம தோனி தான் இருப்பார். அதைத்தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தோனி மீண்டும் கேப்டன்சி எடுத்துட்டாரு. இனி எதிரணிகள் வந்துட்டு அவரை தாண்டி வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம். சென்னை அணிக்கு தான் நூறு சதவீதம் கப் என்று ஹர்ஷால் பட்டேலும் சாம் கரனும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் நம்ம தேஷ்பாண்டே வந்துட்டு கண் கலங்கிட்டாரு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில். ஏன்னா நேற்று ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க ஜட்டு. சிஎஸ்கே டீம்ல அதிக முறை man of the match award வாங்கினது தோனி தான் இருந்தார். பட் our overtake பண்ணி நேற்று ஜடேஜா அதிக முறை மேன் ஆஃப் the match வாங்கி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க ipl ஹிஸ்ட்ரிலேயே. மேலும் வந்துட்டு அதாவது அவர் ஏகப்பட்ட அவார்டு வாங்கினாரு. அதில் ஒரு ரெண்டு மூணு அவார்டு தேஷ்பாண்டேவுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா தேஷ்பாண்டே அந்த தருணம் சில பாயிண்ட்களை பதிவு பண்ணியிருக்காரு. ஜடேஜாவோட செயல் இதயங்களை வென்று விட்டது என்றே சொல்லாங்க. அவரை வந்துட்டு ஒரு பவுலராகவே யாருமே மதிக்கலையாமாங்க. ஏன்னா அவர் குள்ளமாக இருக்காரு. ஒரு சீமர்ஸ்க்கு வேகப்பந்து வீச்சாளர் வந்துட்டு டாலா இருந்தால் தான் எடுப்பாங்க, ஓகேவா, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தேஷ்பாண்டே சார் குள்ளமாக இருக்கிறதுனால அவரை ஏகப்பட்ட பேர் நிரா நிராகரிச்சாங்களாமா. ருத்ராஜ் கெய்க்வாட்ல இருந்து ஃபிளமிங்லாம் வந்துட்டு அவரை ஒரு பவுலராகவே பொருள்படுத்தலையாமாங்க. ஆனால் தோனி தான் நெட்டில் இவரோட பவுலிங்கை அதிக முறை விளையாண்டுருக்காரு, ஓகேவா. இவங்கிட்ட திறமை இருக்குது, ஸ்விங் இருக்குது, விக்கெட் டேக்கர், இவனுக்கு டெஃபினட்டாக வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லி படிப்படியாக மேம்படுத்தி நேற்று நம்ம பிளே ஆஃப்குள்ளே வந்திருக்கோம்னா காரணம் வந்துட்டு தேஷ்பாண்டே விஷயம். அந்த ரெண்டு பந்து தாங்க மேஜிக்கல் பந்து, வேற லெவலில் ஸ்டிக்கை தட்டுச்சுன்னு வைங்களேன்.
பட் dhoni இல்லைன்னா இந்த இடத்துல நான் இருக்க முடியாது, நான் மட்டும் இல்லை இளம் பிளேயர்களே உருவாக முடியாது என்றும் ஒரு உண்மையான பாயிண்டை வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காரு. அந்த தருணம் கண் கலங்கிட்டாரு. இந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கேன்னா எனக்கு பின்னாடி என்னோட தந்தையை விட dhoni தான் வந்துட்டு எனக்கு ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் இருந்திருக்கிறார் என்றும் பேசினார் பாருங்க. dhoni அந்த தருணமே ஓடி வந்து தேஷ்பாண்டேவை தட்டி கொடுத்தாரு. அண்ட் ஜடேஜாவும் தட்டி கொடுத்தாங்க. இந்த ஒற்றுமை தாங்க சிஎஸ்கே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் என்னங்க சொல்றது கூட்டு சங்கிலியா ஒவ்வொரு முறையும் சாம்பியன் வின் பண்றாங்க, பிளே ஆஃப்குள்ள தகுதி பெறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.